Our channel. பத்தாம் வகுப்பு அலகு ஒன்றில் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் அஞ்சாவது சம் பார்க்க போகிறோம். ஏ ஒன்று ரெண்டு மூணு, பி ரெண்டு மூணு அஞ்சு, சி மூணு நாலு மற்றும் டி ஒன்று மூணு அஞ்சு எனில் ஏ வெட்டு சி இன்ட்டு பி வெட்டு D is equal to A into B வெட்டு சி இன்ட்டு டி என்பது உண்மையா என சோதிக்கவும். இது உண்மையா அப்படின்னு நம்ம கேட்டிருக்காங்க. அது நம்ம பார்க்கலாம். ஏ ஒன்று ரெண்டு மூணு, பி ரெண்டு மூணு அஞ்சு, சி மூணு நாலு, டி ஒன்று மூணு அஞ்சு. இப்போ இது உண்மையா என சோதிக்கணும். ஏ வெட்டு சி சொல்லியிருக்காங்க.
உடல் இசை மிகவும் தாக்கமாக.
ஏ வந்து ஒன்று ரெண்டு மூணு, சி வந்து மூணு இன்ட்டு நாலு. இது ரெண்டுத்துலேயும் எது வந்து காமனாக இருக்குது அப்படின்னு பார்த்தா மூணு, மூணை போட்டுக்கிறோம். அடுத்து பி வெட்டு டி, பி வந்து என்ன ரெண்டு மூணு அஞ்சு வெட்டு டி வந்து ஒன்று மூணு அஞ்சு. இது ரெண்டுத்தில் எது காமனாக இருக்குன்னா மூணும் அஞ்சும் கா காமனாக இருக்குது. அதை எடுத்து எழுதிக்கிறோம். அடுத்து வந்து ஏ வெட்டு சி இன்ட்டு பி வெட்டு டி is equal to மூணு இன்ட்டு மூணு மூணு கமா அஞ்சு. இப்போ மூணு மூணோட சார்பு மூணு மூணு இன்ட்டோட அஞ்சு. இதுதான் எல்ஹெச்எஸ் போட்டாச்சு. அடுத்து ஆர்ஹெச்எஸ் பார்க்க போகிறோம். ஆர்ஹெச்எஸில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஏ இன்ட்டு பி போட சொல்லியிருக்காங்க. ஏ வந்து ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு மூணு அஞ்சு. ஃபஸ்ட்டு வந்து ஒன்றோட ரெண்டு, ஒன்று இன்ட்டு மூணு, ஒன்று இன்ட்டு அஞ்சு. அடுத்து ரெண்டு இன்ட்டு ரெண்டு, ரெண்டு இன்ட்டு மூணு, ரெண்டு இன்ட்டு அஞ்சு. அடுத்து மூணு இன்ட்டு ரெண்டு, மூணு இன்ட்டு மூணு, மூணு இன்ட்டு அஞ்சு. இதோட சார்பு கொள்ளுது உறவு முறைகள் இதோட. அடுத்து சி இன்ட்டு டி, சி மூணு இன்ட்டு நாலு, டி வந்து ஒன்று மூணு அஞ்சு. மூணோட ஒன்று சார்பு, மூணோட மூணு, மூணோட அஞ்சு. அடுத்து நாலோட ஒன்று, நாலோட மூணு, நாலோட அஞ்சு போட்டாச்சா? அப்போ இது ரெண்டுத்தையும் வெட்டுறது கேட்டிருக்காங்க. ஏ இன்ட்டு பியையும் சி இன்ட்டு டியையும் எது வெட்டுது அப்படின்னு கேட்டிருக்காங்களா? ஒன்று இன்ட்டு ரெண்டும் இல்லை, ஒன்று இன்ட்டு மூணும் இல்லை, ஒன்று இன்ட்டு அஞ்சு, ரெண்டு இன்ட்டு ரெண்டும் இல்லை, ரெண்டு இன்ட்டு மூணும் இல்லை, ரெண்டு இன்ட்டு அஞ்சும் இல்லை, மூணு இன்ட்டு ரெண்டும் இல்லை. மூணு இன்ட்டு மூணு இருக்கான்னு பார்க்கணும். ஆ, மூணு இன்ட்டு மூணு இருக்குது, மூணு இன்ட்டு அஞ்சு இருக்குது. அதை எடுத்து நம்ம இங்கே போட்டுக்கிறோம். இப்போ நமக்கு எல்ஹெச்எஸ்ஸும் ஆர்ஹெச்எஸ்ஸும் வந்து சமமாக வந்துருச்சு. அதனால் வந்து இது உண்மை அப்படின்னு சோதிக்க கேட்டிருக்காங்க. இது உண்மை தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.